எப்பேற்பட்ட நெகட்டிவ் எனர்ஜி உங்களை சுற்றி இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு அருமையான தாந்திரிக பரிகாரம் தான் உப்பு நீர் பரிகாரம். சாய்ராம் வணக்கம். இன்றைய தினம் சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். அகம் பிரம்மாஸ்மி. ஓகேங்களா? இது என்னென்ன செய்யும், எப்படி செய்யும்ன்றதை இப்ப சொல்றேன் பாருங்க. எவ்வளவு நெகட்டிவ் எனர்ஜி உங்களை சுத்தி இருந்தாலும் சரி, ஓகேங்களா, எவ்வளவு மன அழுத்தம், அந்த எப்படி நம்ம அந்த ஃபீலை வெளில கொட்டுறது தெரியாத ஒரு மன அழுத்தமோ பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, ஓகேங்களா, அதே போல கோபம் கண்ட்ரோலே பண்ண முடியாத கோபமா இருந்தாலும் சரி, இல்லை திடீர்னு உடம்பு ஏதாவது பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கு, கோளாறா இருக்கு அப்படின்னாலும் சரி, ஏதாவது திருஷ்டி இருக்கோ அப்படின்னு ஒரு எண்ணங்கள், திருஷ்டி கோளாறுகள் இருந்தாலும் சரி, செய்வினை தோஷங்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இல்லை இந்த மல்டிபிள் பர்சனாலிட்டி மாதிரி ஒரு கேரக்டர் அது போல டிசார்டர்ஸ் உங்களுக்கு இருந்தாலும் சரி, இந்த இந்த பேய் பூதம் பிசாசுன்ற பயங்கள் இருந்தாலும் சரி, ஓகேங்களா, அதை எல்லாம் ஈஸியா நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு அருமையான பரிகார முறை தான் இந்த உப்பு நீர் பரிகாரம். ஓகேங்களா? இது எப்படி செய்யணும்னு சொல்றேன் பார்த்தீங்க. இதுக்கு என்னென்ன வேணும்னு சொல்றேன். ஒரு பக்கெட், உங்க ரெண்டு காலம் உள்ள போற மாதிரி அகலமான ஒரு பக்கெட்டு, உங்க முட்டி அளவுக்கு ஹைட்டா இருக்கிறதா எடுத்துக்கிறீங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா தண்ணி, சுத்தமான நல்ல தண்ணியாக எடுத்து வச்சுக்கிறீங்க. மூணு ஹிமாலயன் ராக் சால்ட், இது பார்த்தீங்கன்னா உங்க நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். ஓகேங்களா? ஒரு தண்ணியை எடுத்து ஒரு முக்கா பக்கெட்டுக்கு, ஓகேங்களா, நிரப்பிடுங்க. நிரப்பிட்டு அதில் இந்த ஹிமாலயன் ராக் சால்ட்டு ஒரு ரெண்டு கைப்பிடி எடுத்து உள்ளே போடுங்க. போட்டு நல்லா கலக்கிடுங்க. கலக்கிட்டு ரெண்டு காலையும் உள்ள தூக்கி போட்டு வச்சு உட்காருங்க. ஓகேங்களா? உட்காந்துட்டு கண்ணை மூடிட்டு உட்காருங்க. மெயின் விஷயம் இதுதான். ஓகேங்களா? கண்ணை மூடிட்டு உட்காருங்க. உட்காந்துட்டு உங்க உடம்புல இருக்கக்கூடிய எந்த கெடுதல்கள் இருந்தாலும் உங்களை விட்டு அப்படியே அந்த தண்ணியில இறங்கிட்டுட்டோம் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுங்க. வேற எந்த எண்ணங்களோ, ஃபோன் பேசுறது, ஃபோன் ஓடுறது இதெல்லாம் இருக்கக்கூடாது. இப்படியே தான் உட்காந்துருக்கணும். மினிமம் ஃபிஃப்டீன் மினிட்ஸ், பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேல நீங்க அப்படியே உட்காந்துருக்கீங்க. ஓகேங்களா? இது முடிச்சதுக்கு அப்புறம் மெதுவா காலை எடுங்க. எடுத்துட்டு அந்த தண்ணியை பாருங்க. அதுக்கப்புறம் நார்மல் கா தண்ணி வச்சு காலை கழுவிடுங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி ஃபுல்லாக கருப்பாயிட்டு இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி ஸ்மெல்லு கபடி ஒரு மாதிரி நாத்தம் வர்ற மாதிரி இருக்கும். சிலருக்கு பெருசாக ஒரு சேஞ்ச் தெரியாத மாதிரி இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இது பண்ணதுக்கு அப்புறம் ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ண படுத்தா போடுற மாதிரி இருக்கும். இது எல்லாமே சில சிம்டம்ஸ். இது ஆனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவ் இறங்குது அப்படின்னு அர்த்தம். அப்புறம் அந்த தண்ணியை கொண்டு போயிட்டு பாத்ரூம்ல ஊற்றிடுங்க, இல்லை வெளியே ஊற்றிடுங்க. ஓகேங்களா? இதை டெய்லி செஞ்சுக்கிட்டே வாங்க. தொடர்ந்து செய்ய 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 நீங்கள் உங்களுக்குள்ள சேஞ்சஸ் தெரியும். எத்தனை நாள் செய்யணும் அப்படின்னா அது உங்களுடைய நீடு, உங்களை செய்யும் போது உங்களுக்கு தெரியும். ஓகே, இப்போ நம்ம நல்லா இருக்கு, பிரச்சனை இல்லை அப்படின்னா விட்டுருங்க. ஓகேங்களா? தொடர்ந்து இதை செஞ்சுட்டே வாங்க, செஞ்சு பாருங்க. இந்த தாந்திரிக பரிகாரம் உங்களுக்கு ஒரு எனர்ஜி பூஸ்டர், நெகட்டிவை தூக்கிட்டு பாசிட்டிவ் ஆக்கக்கூடிய ஒரு எனர்ஜி பூஸ்டர் ஆகும். அகம் பிரம்மாஸ்மி. சாய்ராம்.